தன்னிடம் உதவி கேட்டு வந்த 3000த்திற்கும் அதிகமான பெண்களை பாலியல் வன்கொடுமைக்குள்ளாக்கி அவற்றையெல்லாம் ஆபாச வீடியோக்களாக மாற்றி ஒரு மிக மோசடியை செய்த, ஒரு மிகப்பெரிய கொடூரத்தை அரங்கேற்றிய modi யினுடைய கூட்டணி கட்சியை சார்ந்த பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய பிரஜ்வல் ரேவண்ணா இன்றைக்கு ஜெர்மனிக்கு ஓடி இருக்கிறான். அவன் எப்படி ஓடினான், எதை வைத்து ஓடினான்? இந்த கேள்வியை தொடர்பாக சித்தராமையா என்று சொல்லக்கூடிய நம்முடைய கர்நாடகத்தினுடைய முதல்வர் modi amithsha விற்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார். அந்த கடிதத்துல என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா,
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். தன்னிடம் உதவி கேட்டு வந்த 3000த்திற்கும் அதிகமான பெண்களை பாலியல் வன்கொடுமைக்குள்ளாக்கி அவற்றையெல்லாம் ஆபாச வீடியோக்களாக மாற்றி ஒரு மிக மோசடியை செய்த, ஒரு மிகப்பெரிய கொடூரத்தை அரங்கேற்றிய modi யினுடைய கூட்டணி கட்சியை சார்ந்த பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய பிரஜ்வல் ரேவண்ணா இன்றைக்கு ஜெர்மனிக்கு ஓடி இருக்கிறான். அவன் எப்படி ஓடினான், எதை வைத்து ஓடினான்? இந்த கேள்வியை தொடர்பாக சித்தராமையா என்று சொல்லக்கூடிய நம்முடைய கர்நாடகத்தினுடைய முதல்வர் modi amithsha விற்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார். அந்த கடிதத்துல என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, modi யே amithsha வே, இந்த பிரஜ்வல் ரேவண்ணா என்று சொல்லக்கூடிய இந்த கொடூரன், இவன் டிப்ளமேட்டிக் பாஸ்போர்ட்டை பயன்படுத்தித்தான் ஜெர்மனிக்கு சென்றிருக்கிறான். அதை உடனடியாக நீங்கள் ரத்து செய்யுங்கள், அவனை உடனடியாக இந்த நாட்டிற்கு திருப்பி அழைத்து வாருங்கள் என்று கடிதம் எழுதியிருக்கிறார். ஆனால் இந்த கடிதம் தொடர்பாக இந்த நொடி வரையிலும் modi யும் amithsha வும் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. இந்த பிரஜ்வல் ரேவண்ணா என்று சொல்லக்கூடிய ஒரு கொடூரமானவன் எப்படி விமானம் நிலைய வழியாக தப்பித்திருப்பான்? விமான நிலையம் யார் கைகளில் இருக்கு? modi யினுடைய கைகள் இருக்கு, modi யினுடைய நண்பர் அதானியினுடைய கைகளில் இருக்கிறது. அப்படிப்பட்ட இடத்திலிருந்து அப்படிப்பட்ட இடத்தை பயன்படுத்தி இந்த பிரஜ்வல் ரேவண்ணா என்று சொல்லக்கூடிய நபர் எப்படி ஜெர்மனிக்கு போனா அப்படிங்கிற கேள்வியை இந்திய மக்கள் எல்லாரும் modi யை amithsha வும் பார்த்து கேட்டுட்டு இருப்பாங்க. சரி, அதை கூட விட்டுருவோம். இப்ப என்னன்னா, இவன் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறான் இந்த பிரஜ்வல் ரேவண்ணா என்று சொல்லக்கூடிய நபர். இவன் எம்பியாக இருப்பதால் இவனுக்கு டிப்ளமேட்டிக் பாஸ்போர்ட் இருக்கு. இதை பயன்படுத்தி தான் திடுப்புன்னு இங்க இருந்து ஓடிட்டான். ஏன்னா சிக்கிட்டான்னு தெரியுது. ஏன்னா சிக்கிறது மட்டுமல்ல, உடனடியாக என்னன்னா பாராளுமன்ற தேர்தல் வேற கர்நாடகாவில் நடக்குது. இதுக்கு மேல இந்த பிரஜ்வல் ரேவண்ணாவை மேடையில வச்சுக்கிட்டே modi வானலாவை புகழ்ந்து பேசுகிறார். இவ்வளவு பெரிய கொடூரமானவரை வைத்து அவனுக்காக வாக்கு சேகரிக்கிறார். இந்த வீடியோலாம் இன்றைக்கு கர்நாடகாவில் மிகப்பெரிய அளவில் வைரல் ஆகி கொண்டிருக்கிறது. அப்போ இப்படிப்பட்ட ஒரு கொடூரமானவனை தப்பிக்க வைத்தது யார்? சரி, தப்பிக்க வைத்தது கூட பிரச்சனை இல்லை, இந்த டிப்ளமேட்டிக் பாஸ்போர்ட்டை உடனடியாக ரத்து செய்யுங்கள் என்று சீதாராமையா கடிதம் எழுதியிருக்கிறார். ஆனா இதற்கெல்லாம் பதில் சொல்லாம amithsha கர்நாடகாவில் வந்து என்ன சொல்லிட்டு இருக்காரு தெரியுமா?
இந்த பிரஜ்வல் ரேவண்ணாவுடைய இந்த சம்பவத்தை குறித்து முன்னாடியே டிகேவுக்கும் சீதாராமையாவுக்கும் தெரியும் அப்படின்னு சொன்னாங்க. யாரை ஏமாத்த முயற்சி பண்றாங்க? இன்றைக்கு பாஜகவுடைய மிக முக்கியமான தலைவர்களுக்கு கர்நாடகாவில் இருக்கக்கூடிய பாஜக தலைவர் உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், தேவராஜ் கவுடா, இவர் வந்து கடிதம் எழுதியிருக்கிறார், மெயில் அனுப்பி இருக்கிறார். அதாவது என் கையில ஒரு பென்டிரைவ் இருக்கு, அதுல 2000த்திற்கும் அதிகமான வீடியோக்கள் இருக்குது. அந்த வீடியோக்கள் எல்லாம் என்ன அப்படின்னா, இந்த பாஜக கூட்டணி கட்சியை சார்ந்த இந்த பிரிஜ்வல் ரேவண்ணா என்று சொல்லக்கூடியவன் தன்னிடம் உதவி கேட்டு வந்தவர்களை பாலியல் வன்கொடுமைக்குள்ளாக்கி ஆபாச வீடியோக்களாக கையில வச்சிருக்கிறான், அது எங்கிட்ட இருக்கு, நீங்க உடனடியாக நடவடிக்கை எடுங்க அப்படின்னு எல்லாருக்கும் கடிதம் எழுதியிருக்கிறான். இன்றைக்கு வந்து கவுடா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அமித்ஷாவிற்கு மெயில் அனுப்புறேன், ஆனா போகல. ஏன்னா போன போச்சுன்னு சொன்னா அவருடைய நிலைமை என்ன, கவுடாவோட நிலைமை என்னவாகும்? அமித்ஷாவிற்கு மெயில் அனுப்புறேன், அமித்ஷாவுக்கு போகலன்னு சொன்னா தப்பிச்சுட்டாரு. அமித்ஷாவுக்கு அனுப்புன மெயில் அமித்ஷாவே பார்க்கல அப்படின்னு சொல்லி இருந்தால் இந்த கவுடாவுடைய நிலைமை என்னவாகும்? அதெல்லாம் நம்மளால யூகிக்க முடியும் இல்லையா? அப்போ என்னன்னா, இந்த சம்பவம் தெரிந்து கையில ஆதாரங்கள் எல்லாம் கிடைத்த போதே உடனடியாக என்ன செய்திருக்கிறார்கள், பாஜகவுடைய மிக முக்கியமான பிரமுகர், பாஜகவுடைய மிக முக்கியமான தலைவர்களுக்கு அந்த விஷயத்தை தெரியப்படுத்தியிருக்கார். உடனடியாக நடவடிக்கை எடுங்க, இவன் ரொம்ப பொறுக்கியா இருக்கிறான், உலகமாக ஃப்ராடா இருக்கிறான், இவனை தூக்கி உள்ள வைங்க அப்படின்னு. ஆனா யாருமே கண்டுக்கல. பொதுவாக நமக்கு தெரியும், பாஜக என்று சொல்லக்கூடிய கட்சி, அந்த கூடாரம் எப்படி செயல்பட்டு கொண்டிருக்கிறது. குற்றவாளிகளை பாதுகாக்கக்கூடியவர்களாகத்தான் அவர்கள் இருக்கிறார்கள் இல்லையா? இன்னைக்கு modi ஆட்சி பொறுப்புக்கு வரும்போது என்ன சொன்னார்? மக்கள் பணத்தை கொள்ளையடித்து சென்ற பல குஜராத்திகள் இருக்கிறாங்க. கொள்ளையடித்து சென்றதில் பெரும்பாலானவர்கள் குஜராத்தி, modi யினுடைய குஜராத்தை சார்ந்தவர்கள். அதையெல்லாம் modi ங்கிற பேர்ல தான் முடியும், உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும். இவனுங்களெல்லாம் கொண்டு வர்றதுக்கு ஏதாவது ஒரு சிறு நடவடிக்கை 10 வருடத்துல எடுத்திருக்கிறாரா modi? எல்லாவனும் இவருடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய, இவருடைய நண்பர் அதானியுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய விமான நிலையம் வழியாக தப்பித்து சென்றவர்கள் தான் இல்லையா? எல்லாம் தப்பித்து சென்று IPL பார்த்துட்டு இருக்கானுங்க, அங்க பெரிய பிசினஸ் பண்ணிட்டு இருக்கானுங்க, தனி தீவை வாங்கி குடித்தனம் நடத்திட்டு இருக்கிறானுங்க, எல்லாம் பண்ணிட்டு இருக்கானுங்க இல்லையா? அதை modi வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு, 10 வருஷமா வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு. அப்ப குற்றவாளிகளை தப்பிக்க வைக்கக்கூடிய கட்சியாக பாஜக மாறி இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு இதை விட மிகப்பெரிய உதாரணம் வேற தேவையில்லைன்னு நினைக்கிறேன். இன்னும் கூடுதலா நான் ஒரு செய்தியை சொல்றேன். இப்போ நீங்க வந்து உள்ளூர்லயே குற்றவாளிகளை காப்பாற்றக்கூடிய கட்சியாக இருக்கிறது இல்லையா? மலைகான் குண்டுவெடிப்பு வழக்குல குற்றவாளி என்று நிரூபிக்கப்பட்ட பிரகாஷ் சிங் தாக்கூர் பாராளுமன்றத்திற்குள்ள இருக்கிறாங்க. ஹரியானாவுல மல்யுத்த வீராங்கனைகளுக்கு எதிராக பாலியல் குற்றச்சாட்டுக்குள்ளான பாராளுமன்ற உறுப்பினர் பாராளுமன்ற கட்டிட திறப்பு விழாவில் முன்னணியில் இருக்கிறார்.
இல்லை, இதெல்லாம் நடக்குது. இதெல்லாம் modi வந்து இவர்களை பாதுகாக்கிறார். modi வந்து bjpயில ஒருத்தனை எப்படி தேர்வு செய்கிறார் அப்படின்னா, எந்த குவாலிட்டியினுடைய அடிப்படையில தேர்வு செய்கிறார் அப்படின்னா இதெல்லாம் நமக்கு தெரியுது. இந்த மாதிரி குவாலிட்டி இருந்தா நீ வாப்பா, நீ பாஜகவுல வா, ஊழல் செஞ்சிருக்கியா வா, குற்றம் செஞ்சிருக்கியா வா, உனக்கு குற்ற பின்னணி உண்டா வா. இதுதான் modiயினுடைய செயல்களாக இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம வந்து கடந்த 10 வருடமாக பார்த்திருக்கிறோம். இன்னொரு செய்தி என்ன அப்படின்னா, காங்கிரசுக்கு இந்த செய்தி தெரியும் அப்படின்னு amithsha வந்து கர்நாடகாவில் போய் வடை சுடுறாரு. நான் என்ன கேட்கிறேன், காங்கிரசுக்கு இந்த செய்தி முன்னாடியே தெரியும்னா அதை நீங்க அரசியலாக்கி இருக்கலாமே. கேஸ் இருந்தது, இவன் மேல வழக்கு இருந்தது, ஆனா ஆதாரம் இல்லை. ஆதாரம் இல்லாததுனாலதான் அவனை வந்து கைது செய்ய முடியல, அவன் மீது வந்து வழக்கு பதிவு செய்ய முடியல காங்கிரஸ் ஆட்சியால. இப்ப என்ன அப்படின்னா, காங்கிரசினுடைய கைகள்ல இல்லது காங்கிரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறை கிட்ட ஆதாரங்கள் கிடைப்பதற்கு முன்னாடியே யாருக்கிட்ட கிடைச்சது? பாஜக காரங்கள்ட்ட கிடைச்சது. வீடியோ சகிதம் கிடைத்தது, வீடியோ எல்லாமே கிடைச்சது. ஆனா யாராவது நடவடிக்கை எடுத்தார்களா? எடுக்கவில்லை. அப்ப என்னன்னா, இன்னைக்கு போயிட்டு வேற ஒண்ணும் இல்லை, மொத்தத்துல கர்நாடகாவுல ஒரு 5 இடம் கூட வெற்றி பெற முடியாது அப்படிங்கிறது. இன்னொன்னு சொல்றேன் நானு, நீங்க கடந்த இதுக்கு முன்னாடி நடந்த தேர்தல் எல்லாம் உங்களுக்கு நல்ல ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கமலாலயத்துக்குள்ள நடந்த பல லீலைகள், இது தொடர்பான வீடியோக்கள் வந்து கர்நாடகாவில் மிகப்பெரிய அளவில் வைரலாச்சு இல்லையா? கமலாலயத்துல சம்பந்தப்பட்டவர்களுடைய பல்வேறு வீடியோக்கள். உடனே amithsha வந்து பதறி போனதையெல்லாம் பார்த்தோம். இதெல்லாம் நடந்தது. மொத்தத்துல நீங்க இந்த கட்சிக்குள்ள நீங்க கடந்த 10 வருடங்களை என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இது மாதிரியான விஷயங்கள் தான். அதாவது ஊழல் செய்கிறது, பெண்களுக்கு எதிராக செயல்படுவது, பெரிய குற்றங்களை செய்வது, இவர்களை இவர்களுடைய அதிகாரத்தை வைத்து பாதுகாப்பது, அல்லது இது எதிர்கட்சியில் இருக்கிறவன் எவனாவது செஞ்சா அவனை தூக்கி உடனே கட்சிக்குள்ள கொண்டு வர்றது. இதைத்தான் சங்க பரிவாரங்கள் செய்திருக்கிறார்கள். இதுதான் இவர்களுடைய ஆட்சியினுடைய லட்சணம். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.